Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா தயிரின் மருத்துவ குணங்கள் இவைதான். வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக நாம் சாப்பிடும்போது முதலில் குழம்பு, அடுத்து ரசம், கடைசியாக தயிர் என்ற வரிசையில் சாப்பிடுவோம். அதாவது தயிரானது செரிமான சக்தியினை மேம்படுத்துவதாக உள்ளது. இதனால் தான் கடைசியாக தயிரை சாப்பிடுவார்கள். தயிர் இதய ஆரோக்கியத்தினை மேம்படுத்துவதாகவும் மேலும் பக்கவாத பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வாகவும் இருந்து வருகிறது. மேலும் தயிரில் உள்ள நன்மை விளைவிக்கும் பாக்டீரியாவானது செரிமானத்தை அதிகரிக்க செய்கிறது. மேலும் வறண்ட சருமம் உள்ளவர்கள் எந்த அளவு தயிரினை எடுத்துக்கொள்கிறார்களோ அந்த அளவு சருமம் ஈரப்பதத்துடன் இருக்கும். மேலும் தயிர் மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு, வயிற்று பொறுமல், ஒவ்வாமை போன்ற நோய்களுக்கு சிறந்த தீர்வாகவும் உள்ளது. மேலும் தயிர் மஞ்சள் காமாலைக்கு மிகச் சிறந்த தீர்வினை கொடுப்பதாகவும் உள்ளது. மேலும் மலக்குடலில் ஏற்படும் எரிச்சல், அல்சர் எனும் குடற்புண் போன்றவற்றிற்கு மிகச் சிறந்த ரிசல்ட்டினை கொடுப்பதாகவும் இருக்கும். தயிர் எலும்புகள் மற்றும் பற்களை வலிமையாக்குவதாகவும் சிறப்பாக சொல்லப்படுகிறது. மேலும் தயிரானது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. குழந்தைகளுக்கு குடலில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு தயிரினை கொடுத்தால் உடனடியாக நிவாரணம் பெறுவார்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்க எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.